திருச்சிற்றம்பலம். நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 9ஆம் திருமுறை. கருவூர்த்தேவர் அருளி செய்த கங்கைகொண்ட சோளேச்சரம், பண் பஞ்சமம், திருவிசைப்பா. 13. அன்னமாய் விசும்பு. அன்னமாய் விசும்பு பரந்தயன் தேட அங்ஙனே பெரிய நீ சிறிய என்னையாள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். முன்னம்மாள் அறியா ஒருவனாம் இருவா முக்கணா பெரும் தடந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கைகொண்ட சோளேச்சரத்தானே. இந்த மாதிரி ஒரு தேனு கரும்புலாம் இருக்குது 9ஆம் திருமுறையிலன்னு தெரியுமா? கருவூர்த்தேவர் இப்படியெல்லாம் பாடி வச்சிருக்காருன்னு தெரியுமா? எவ்வளோ ஒரு அருமையான அன்னமாய் விசும்பு பறந்து அயன் தேட. அப்போ சிவபெருமான் சொன்னாராம், நான் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறேன், என் முடியை யார் பார்க்குறாங்க, என் அடியை யார் பார்க்குறாங்கன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வரூபம் எடுத்து நின்னாராம். அப்போ பிரம்மா என்ன செஞ்சாராம், அன்ன பறவையாக போய் அன்னமாய் விசும்பு பறந்து அயன் தேட, அயன்னா பிரம்மா, அவர் அன்னமா பறந்து போய் தேடினாராம், பார்க்க முடியல.
அன்னப்பறவையா.
அங்கே அவர் தலையிலேருந்து வந்த தாழம்பு, நான் சிவபெருமான் தலையிலேருந்து தான் வரேன் அப்படின்னுட்டு சொல்லிச்சான்.
அங்கிருந்து பெரிய சிறிய
நீ அங்கேருந்து எடுத்துன்னு வந்தேன்னு சொல்லு அப்படின்னு. தாழம்பூவையே சுடுறது கிடையாது, பொய்யை தான் உரைச்சாங்கன்றதுனால. இவர் அங்கனே பெரிய நீ சிறிய என்னை ஆள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையாய் என்றும் நான் மறக்கேன். முன்னம்மாள் அறியா ஒருவனாம் இருவா. இவ்வளோ பெரிய இதுவெல்லாம் நடந்திருக்குது, அவங்களெல்லாம் பார்க்க முடியல, ஆனால் நீ என்ன மனம் புகுந்து என்னை விரும்பிட்டியே இறைவா.
திருமாலே பார்க்க முடியல. எளிமையை என்றும் நான் மறக்கேன்.
அன்னைக்கு முன்னாடி திருமாலும் தெரிஞ்சுக்கல, பன்றி அவதாரம் எடுத்துக்கின்னு பள்ளம் நோண்டிக்கின்னு போனார். உன்னுடைய திருவடியை அவரால் காண முடியல.
இன்னும் பண்ணி
இன்னமும் அவர் சிதம்பரத்தில் பட்டை ஒரு காலத்துக்கு ஆடுறாருன்னு பார்த்துன்னுக்கிறார். அந்த மாதிரி திருமாலும் பிரம்மாவும் காண முடியாத உன்னை என் மனசில் பூந்தியே அப்படின்னு சொல்லி எப்படி சொல்கிறார் பாருங்க.
காலப்பகுதி
முக்கணா நாற்பெருந்தடந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கைகொண்ட சோளேச்சரத்தானே.
கொண்ட சோழேச்சரத்தானே.
என்ன ஒரு அருமையான பாடல், எப்படி பாருங்க.